ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இந்த ஆடி மாதம்னாலே எலுமிச்சைக்கும் வேப்பிலைக்கும் மவுசு அதிகம் தான் பாருங்கள். இன்றைக்கி இது ரெண்டுத்தையும் வச்சு தான் நம்ம அம்பாளுக்கு வந்து மாலை கட்ட போகிறோம். அது எப்படி கட்டுறது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி வாங்க, இப்போ மாலை எப்படி கட்டுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மஞ்சள் பொடி போட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த எலுமிச்சம்பழம் வந்து எந்த நிலைகளை தாண்டி நம்மக்கிட்ட வந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால தான் மஞ்சள் தூள் போட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம். ஏதாவது தோஷங்கள், கிருமிகள் ஏதாவது இருந்தாக்கா மஞ்சள் வந்து அகற்றிடும். அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாசலில் கூட மஞ்சள் தண்ணி தெளித்து நம்ம கோலம் போடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம். இதை நம்ம அமாவாசை நாட்களில், பௌர்ணமி நாட்களில், அந்த மாதிரி நாட்களில் நம்ம வாசலில் இதை கட் பண்ணி வைக்கவும் இதை நம்ம யூஸ் பண்ணிப்போம். அந்தளவுக்கு பவர் உள்ளது. இதை தெய்வக்கனி, ராஜக்கனின்னு கூட சொல்லுவாங்க. இப்போவும் ஒரு சில கோவிலில் பார்த்திங்க அப்படின்னா இந்த லெமன் படைச்சிட்டு வச்சுட்டு இது ஏலம் விடுவாங்க பாருங்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. விழுப்புரம் பக்கத்தில், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் பக்கத்தில் வந்து ஒரு கிராமம் இருக்குது பாருங்கள். அந்த கிராமம் பேர் வந்து ஒட்டனந்தல். அங்கே வந்து முருகன் கோவில் இருக்குது. இந்த முருகன் வந்து இரட்டை குன்றின் மேல் இருப்பார் போல். அந்த முருகனுடைய பேர் வந்து ரத்தினவேல் முருகன். இந்த முருகன் கோவிலில் வருஷா வருஷம் பங்குனி உத்திரம் பாருங்கள், ரொம்ப விசேஷமாக ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. 9 நாள் ரொம்ப விமர்சையாக கொண்டாடிட்டு 11 நாளாவது இருக்குது பார்த்தீங்களா? 11வது நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எலுமிச்சம்பழம் வச்சு படைச்சிட்டு அந்த பங்குனி உத்திரத்தின் பொழுது 11வது நாள் அந்த எலுமிச்சம்பழத்தை ஏலம் விடுவாங்களாம். முடிஞ்சவங்க அந்த பக்தர்கள் வந்து விரும்பி அதை வாங்கிட்டு போயிட்டு அவங்கவுங்களுடைய வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி, இப்போ குழந்தை இல்லாதவங்க தான் மோஸ்ட்டாக அதை வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டு அதில் உப்பு கலக்காமல் சர்க்கரையும் தேனும் கலந்து குடித்தா நல்ல பலன் கிடைக்குதுன்றது இன்று வரைக்குமே நம்பக்கூடிய ஒரு உண்மையான சம்பவம். இது வரைக்குமே நம்ம பக்கத்தில் இருக்கிற விழுப்புரம் மாவட்டத்தில் தான் அது நடந்துக்கிட்டு இருக்குது. இது உண்மை அது. அதே மாதிரி நமக்கு தோல் வியாதி, நம்மளுடைய உடல் வியாதிக்கு தகுந்த மாதிரி அதை எடுத்துகிட்டு வந்து அதை குடிச்சிட்டு இருக்காங்க. அது வியாதிக்கு மட்டும் இல்லை, இப்போ நமக்கு பணம் புழக்கம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் காசுவே தங்கலை அப்படின்னா அதை வாங்கிட்டு வந்து நம்மளுடைய பீரோவில் வச்சுக்கலாம். அதே மாதிரி வியாபாரம் அதிகமாக போகலை அப்படின்னா கடைங்களில் இருக்கிற கல்லாப்பெட்டியில் வச்சுக்கலாம். நிலைவாசலில் அதை வாங்கிட்டு வந்து தொங்க விட்டுக்கலாம். பூஜை ரூமில் வச்சுக்கலாம். இப்படி அதி விசேஷமான அந்த எலுமிச்சம்பழத்துக்கு ரொம்ப பவர் உள்ளது. அந்த எலுமிச்சம்பழம் நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்து கூட போயிட்டு வந்து கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். இப்படியும் நம்ம செய்யலாம். அந்த பழத்தை வந்து அதிகமாக விலை கொண்டு கூட வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பவர் உள்ளது. 40,000 கூட விலை போகுது அப்படின்னு சொன்னாங்க. அந்தளவுக்கு சக்தி கொண்டது அந்த முருகன் கோவில் வந்து.
குழந்தை இல்லாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா போயிட்டு முருகனுக்கு படைச்சி அந்த லெமனை வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக பலன் உண்டு. இப்போ நம்ம வேப்பிலையையும் லெமனையும் நல்லா வந்து மஞ்சள் தண்ணி வச்சு கழுவி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் 3 பிரி கொண்டு நூல் எடுத்திருக்கேன். நீங்கள் விதை நூல் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. சின்ன ஊசி எடுத்துக்காமல் இந்த மாதிரி பெரிய புக்கு தைக்கிற ஊசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எலுமிச்சம்பழத்தில் நம்ம இடையில விட்டு இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன ஊசி வேப்பிலைக்கு கரெக்டாக இருக்கும். பட் வந்து எலுமிச்சம்பழத்தை குத்தி எடுக்கும் பொழுது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கோணி ஊசின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாக்கு தைக்கிறோம்ல கோணி ஊசி, அதுன்னா எலுமிச்சம்பழம் இன்னும் ஓட்டையாயிடும். ஸோ அதனால் இலையும் பிச்சுக்கும். இதுதான் நடுத்தரமான கரெக்டான ஊசி. அதனால் இந்த மாதிரி ஒரு ஊசி வச்சுக்கோங்க வீட்டில் எப்பொழுதுமே. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அலசி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து ஃபோட்டோஸ்க்கு தான் மாலை கட்ட போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நூல் எடுத்துக்கோங்க. நூலில் வந்து அடியில் வந்து முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டால் தான் நமக்கு வந்து லெமன் வந்து கீழே நழுவாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இலை தான் வைக்க போகிறோம். இலையும் வந்துட்டு கீழே உருவாமல் இருக்கணும்னா நல்லா நாட் போட்டு டைட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்துட்டு ஒரு பஞ்ச் மாதிரி நல்லா மடித்து மடித்து நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு இலை கிழிஞ்சாலும் மேலே இருக்கிற இலை அடுத்த இலைகள்லாம் கிழியாமல் இருக்கிறதுக்காக தான் மடித்து மடித்து வைக்கிறேன். நீங்கள் மடிக்க வேண்டாம், நான் அப்படியே வந்துட்டு எடுத்து எடுத்து கோத்துக்கிறேன்னா கூட ஓகே, நம்ம இஷ்டம்தான், எப்படி வேணாலும் கட்டிக்கலாம். நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து வேப்பிலை வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லெமன் வைக்கிறோம். லெமன் வைக்கும் பொழுது அடிப்பகுதியும் மேற்பகுதியும் கிராஸில் வச்சுட்டு நடுவில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஊசியை குத்துங்க. அந்த மாதிரி குத்துனா நம்ம குத்தி எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். நம்ம அடிப்பகுதிக்கும் மேல் பகுதிக்கும் குத்தினோம்னா அந்த நடுவில் தண்டு இருக்கும் இல்லைங்களா, அதனால் குத்தி எடுக்கிறதுக்கு வராது. ஸோ அதனால் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாத்தையுமே கோத்து எடுத்துக்கலாம். இந்த மாலை பார்த்திங்கன்னா நீங்கள் முருகனுக்கு போடலாம், அம்பாளுக்கும் போடலாம். இன்றைக்கி சஷ்டியும் கூட அம்பாளையும் முருகனையும் சேர்த்துமே வணங்கலாம். நீங்கள் முருகனுக்கு மட்டும் இந்த மாலை போடுறீங்க அப்படின்னா வேப்பிலையை எடுத்துருங்க. நான் வந்து அம்பாளுக்கு போடுறதால வேப்பிலையும் எலுமிச்சையும் சேர்த்து கோக்குறேன். அதனால் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 வெள்ளி இருக்குது. இந்த டைம் வந்துட்டு 5 வெள்ளி இல்லைங்களா, ஃபஸ்ட்டு வெள்ளி போயிடுச்சு, இன்றைக்கி வந்துட்டு 2வது வெள்ளி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் 3 வெள்ளி இருக்குது. இந்த 3 வெள்ளிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வழிபாடு பண்ணுங்கள். முதல் வெள்ளி பார்த்திங்கன்னா பிரதோஷம். முதல் வெள்ளி வந்துட்டு சிவனோடு சேர்ந்து பார்வதி அம்மாள் வந்து நம்ம காட்சி தந்தாங்க. இந்த வெள்ளிக்கிழமை பாருங்கள், முருகனோடு சேர்ந்து இந்த டைம் வந்துட்டு காட்சி தராங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு விசேஷமாக நமக்கு இருக்குது. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த டவுட் வரும், நம்ம இந்த மாலையெல்லாம் கட்டி பூஜையெல்லாம் முடிச்சிடுறோம், இப்போ இந்த மாலையை என்ன பண்ணுறது, இந்த எலுமிச்சை பழத்தை என்ன பண்ணுறது அப்படின்றது ஒரு சிலருக்கு டவுட் வரும். இப்போ நம்ம இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சாயங்காலமாக இந்த பூஜையெல்லாம் முடிச்சிடுறோன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை நம்ம காஞ்ச பூவெல்லாம் எடுத்துட்டோமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த லெமனை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம பணம் புழக்கம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, பீரோவில் எடுத்து ஒன்று வச்சுருங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கடைங்களில் கொண்டு வைங்க. மீதி லெமனை ஒரு லெமனை வந்து வீட்டில் வந்து நிலைவாசலில் வச்சுருங்க. அதாவது அறுத்து வைக்கக்கூடாது, மேலே கட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் மற்ற லெமனெல்லாம் நம்ம வந்துட்டு இதை வந்து உப்பு கலக்காமல் ஜூஸாக நம்ம எடுத்துக்கணும் டெய்லியும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் உபாதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தகர்ந்து போயிடும். நீங்கள் தூரமாக தூக்கி போடாமல் இதே மாதிரி நீங்கள் வந்து நான்வெஜ்ஜுக்கு எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி ஜூஸ் மாதிரியே எடுத்துக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து நிறைய கட்ட போகிறதில்ல, நம்ம ஃபோட்டோஸ் அந்த மாதிரி தான் இதை யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி வச்சு குடிங்க, ரொம்ப நல்லது. வேஸ்ட் பண்ண வேண்டாம் அந்த லெமனை. நான் இந்த மாதிரி தான் செய்வேன். நான் என்ன செய்கிறேனோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்துட்டு மாலை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்துட்டு நீங்கள் நிறைய வேப்பிலை வந்துட்டு நிறைய தெரியணும் அப்படின்னா நீங்கள் வேப்பிலை வந்து நிறைய கட்டிக்கோங்க. என்னுடைய படத்தை வந்து வேப்பிலை வந்து ரொம்பவும் மறைக்கக்கூடாது இல்லையா, அதனால் வந்துட்டு நான் வந்து கொஞ்சமாக வேப்பிலை வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் Itz Uma Selva. Thank you.